வணக்கம், welcome to Arignar Anna IAS academy. இன்னைக்கு பார்க்கக்கூடிய செக்மெண்ட் என்னன்னா beo exam. இந்த beo exam வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதமே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துடும் சொல்லிட்டு அவங்களோட நம்ம டிஆர்பி கொடுத்த ஆனுவல் பிளானர்ல இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு தேதி என்ன ஆகுது? டிசம்பர் மாதத்தை தாண்டி நம்ம போயிட்டு இருக்கோம். டிசம்பர் மாதத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரலையே, என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க, எங்களை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பல மாணவர்கள் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நோட்டிஃபிகேஷன் விடுவாங்களா விட மாட்டாங்களா, இல்லை இப்படியே விட்டுடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு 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 ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுறோம், நம்ம தொடர்ச்சியாக வேஸ்ட் பண்ணிட்டே இருக்கும். ஆனால் இதுலேயே நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்துடும் சொல்லிட்டாங்க, எப்படி இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அப்போ நம்ம ஒழுங்காக படித்தா மட்டும் போதும், இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் அழகாக தெளிவாக ஷெடியூல் பிரகாரம் படிச்சுட்டே இருக்காங்க. சார் ஷெடியூல் பிரகாரம் சொல்கிறீங்க, என்ன சார் ஷெடியூல் அப்படின்னா, ஒவ்வொரு எக்ஸாமை படிக்கிறதுக்கு ஒவ்வொரு வரன்முறை இருக்குது. அந்த வரன்முறை அடிப்படையில் நம்ம படித்தோம்னா, ஏற்கனவே வரன்முறை வரன்முறை சொல்றியே, அந்த வரன்முறையை சொல்ல மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு கமாண்ட் கூட நம்ம ஆள் ஒருத்தர் போட்டிருந்தார். அப்போ ஒவ்வொரு தேர்வு படிக்கிறதுக்கு ஒரு அட்டவணை தேவைப்படும். அந்த அட்டவணை எப்படி படிக்கணும், ஒவ்வொரு எக்ஸாமை வெற்றி பெறணும்னா அதுக்கு நம்மளே நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு அட்டவணை போடும். இது வந்து இப்போ நம்ம ஒரு அட்டவணை தான் உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அட்டவணை தான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். முதல்ல இந்த beo எக்ஸாமில் கேள்விகள் எப்படி கேட்குறாங்க, எதன் அடிப்படையில் நம்ம கேள்வி கேட்குறாங்கன்னா, முதல்ல நமக்கு பள்ளி பாட புத்தகம் plus additional out of source. பெரும்பான்மையான கேள்விகள் எங்கே தான் இருந்து வருதுன்னா அவுட் ஆஃப் சோர்ஸை நோக்கி தான் வருது. அப்போ பெரும்பான்மை நம்ம என்ன பண்ணோம், அவுட் ஆஃப் சோர்ஸ் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ சிறுபான்மை இருந்தாலுமே அது நமக்கு பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு அடிப்படையாக ஒரு வழிகோடலாக இருக்கும் போது, அப்போ நம்ம அதை அங்கே நம்ம மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும் போது, அப்போ நமக்கு தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு 150 கேள்விகள் பார்த்தோன்னா அந்த தேர்வு வந்து அடங்கியிருக்கு. 150 கேள்விகள் தான் நமக்கு இந்த எக்ஸாம். இந்த 150 கேள்விகளில் 110 கேள்விகளுக்கு மேலே போட்டால் நம்ம என்ன பண்ணலாம்னா கண்டிப்பாக, ஏன்னா இந்த எக்ஸாம் எப்படின்னா சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம் நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம், ஒரே ஒரு எக்ஸாம் தான். இந்த எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு என்ன கிடைக்கிறாங்கன்னா வேலை கொடுத்துட்றாங்க, ஒரு நல்ல பே ஸ்கேலான ஒர்க்கு. இந்த கனவு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய அளவிலான ஒரு கனவு ஒவ்வொருத்தருக்கும். ஸ்கூல் டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டவங்க, ஹெச்எம் ஆனவங்க, ஹெச்எம்மாக இருக்கிறவங்களுக்கு இந்த பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் ஆகணும்னு சொல்லிட்டு ஆசை இருக்கும். அப்போ அப்பேற்பட்ட கனவு உள்ள அந்த போஸ்ட்டை அடையணும் அப்படின்னா ஒரு சில கஷ்டங்கள் பட்டுதான் ஆகணும். எப்படி கஷ்டப்படணும், அந்த கஷ்டப்படுறதே நம்ம இஷ்டப்பட்டு படணும். அதை எப்படி படணும் அப்படின்னா அந்த 150 கேள்விகளுக்கு உழைக்கணும். முதல்ல 150 கேள்விகள் கேட்க போறோம்னா இந்த 150 கேள்விகளை எங்கெங்கிருந்து கேட்க போறான், எப்படிலாம் கேட்க போறான், நம்ம படிக்கிறதுக்கு பாடத்திட்டம் ஏதாவது கொடுத்துருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க. பிஓ நம்ம டிஆர்பி போர்டு பிஓக்கு இந்த பாடத்திட்டம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் எத்தனை பாடம் படிக்கணும்னா வந்து 7 தலைப்புகள் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். 7 தலைப்புகளில் இந்தந்த பாடத்தில் இத்தனை இத்தனை கேள்விகள் கேட்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னா அவங்க எதுவும் சொல்லலை. ஆனால் 2019 மற்றும் 2023 நடந்த தேர்வுகள் அடிப்படையில் நம்ம ஒரு ப்ரிடிக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்தந்த எக்ஸாமுக்கு இவ்வளோ இவ்வளோ கேள்விகள், இந்தந்த பார்ட்லேருந்து இவ்வளோ இவ்வளோ கேள்விகள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா கடைசியாக வந்து தமிழில் 18 கொஷின் கேட்டிருந்தாங்க. அப்போ அதே 18 கொஷின் இந்த வருஷம் வருமா அப்படின்னா அதெல்லாம் அப்படி கிடையாது. வரலாம், 18 கொஷின் சொல்லியிருக்காங்கன்னா 5 கொஷின் கூட கேட்கலாம்.
மேக்ஸில் 24 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அடுத்த முறை 20 கொஸ்டின் கேட்கலாம். அப்போ ஒரு அப்ராக்சிமேட்ரி ஒரு தோராய அளவீடுகளாக தான் நம்ம என்ன பண்ணலாம், இந்தந்த அளவுகளில் கேள்வி வரும். அப்போ அந்த கேள்விகள் வர்றது தெரிஞ்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கான வைட்டேஜ் அடிப்படையில் பார்த்தோன்னா மார்க் அடிப்படையில் நம்ம வந்து படிக்க துவங்கிடணும். ஏன் சார் வைட்டேஜ் அடிப்படையில் படிக்கணும்னா, ஏன் முதல்ல அதை ஒரு மொத்த தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த எக்ஸாமுக்கு இந்தந்த பார்ட்லேருந்து இவ்வளோ கொஸ்டின் எடுத்தால் நமக்கு வந்து வேலை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கன்னா அப்படி எதுவுமே சொல்லலை. அவங்க சொல்லியிருக்க ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, மொத்தமே 150 கேள்வி கேட்க போகிறோம், 7 தலைப்பு உள்ளடக்கிய பகுதி. இந்த 150 கேள்விகளில் 110 கேள்விகளுக்கு மேலே எடுக்கிறவங்க எல்லாமே ஒரு ஸ்டேட் ரேங்க் ஹோல்டராக பார்த்தோன்னா வந்து மாறுவாங்க. அப்போ அந்த ஸ்டேட் ரேங்க் ஹோல்டராக மாறுறதுக்கு என்ன தேவை அப்படின்னும் போது முதல்ல அந்த பாடத்திட்டங்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கங்க. அந்த பாடத்திட்டம் என்ன, எதெல்லாம் வந்து நமக்கு கேள்வியாக வரப்போகுது அப்படின்னா தமிழ், அடுத்து பார்த்தோன்னா ஆங்கிலம், அப்புறம் கணிதம், அடுத்து அறிவியல், சமூக அறிவியல், சைக்காலஜி, பொது அறிவு அப்படின்னு சொல்லிட்டு 7 பாடத்திட்டத்தை நமக்கு உள்ளடக்கிய பகுதிகளாக தான் இந்த தேர்வுக்கு இருக்குது. இந்த தேர்வுகளில் 2019 மற்றும் 2023 எந்தெந்த கேள்வி, எத்தனை எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னா ஒரு 16லேருந்து 18 கேள்விகள். ஸோ 18ன்றீங்கன்னா 2019 16 கேள்வி கேட்டிருக்காங்க. அதனால தான் ஒரு ஆவரேஜ் தான் ப்ரிடிக்ட் பண்ணுறோம். அப்போ ஒரு 16 கேள்வி கேட்குறாங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஒரு 16லேருந்து 18 கேள்வி, மேக்ஸ்லேருந்து ஒரு 24, 20லேருந்து ஒரு 24 கேள்விகள் வந்து கேட்குறாங்க. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 30லேருந்து ஒரு 32 கேள்விகள் கேட்குறாங்க. சமூக அறிவியலில் ஒரு 30லேருந்து 32 கேள்விகள். சைக்காலஜிலாம் கான்ஸ்டன்ட், சைக்காலஜியும் பொது அறிவு இந்த ரெண்டு செக்மெண்ட்டை மட்டும் சேர்த்து நமக்கு எத்தனை கேள்வி கேட்க போகிறாங்கன்னா 40 கேள்விகள் கேட்க போகிறாங்க. அப்போ இந்த சப்ஜெக்ட், அதாவது இந்த கோர் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த கோர் சப்ஜெக்ட்லேருந்து 110 கேள்விகள் நமக்கு என்ன பண்ண போகிறாங்க, கேட்க போகிறாங்க. இது ஒரு தனிப்பிரிவு, 7 பாடத்திட்டத்திலேயே இது ஒரு பிரிவு, அது ஒரு பிரிவுன்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சுக்கலாம். இந்த பிரிவுகளில் நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோன்னா 110க்கு மேலே எடுக்கணும். அது நம்ம எப்படி எடுக்கணுன்றதை ஒரு தெளிவாக படிக்கலாம். சரி, இதுக்கு நான் படிக்கணும், ஏற்கனவே சொன்னது தான். இப்போ தமிழில் நீ கம்பல்சரி வந்து 16 கொஸ்டின் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லியிருக்காங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தந்த பாடத்திட்டத்தில் மொத்தம் இருக்கிற பாடத்திட்டத்தில் நமக்கு 110 கேள்விகள், அதுக்கு நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஸ்டடி பிளான், இதுக்கு எப்படி படிக்கணுன்ற ஒரு ஸ்டடி பிளான் பார்த்தோன்னா கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் இருக்கணும். இப்போ கடைசி வரைக்கும் இன்னி வரைக்கும் நமக்கு எக்ஸாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொரு மாணவர்கிட்டையும் நம்ம கேட்கும்போது அவங்க பண்ணக்கூடிய ஒரு தப்பு என்னவா இருக்குன்னா, இன்றைக்கி இந்த பாடத்திட்டத்தை இது வரைக்கும் இவ்வளோ எக்ஸாம் படிச்சிருக்க, எல்லாம் முடிச்சிருக்க, இப்போ நீ இந்த பாடத்திட்டத்தை முடிச்சிட்ட அப்படின்னா ஏதாவது சொல்லு அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது. இது வந்து இதில் ஒரு 60% முடிச்சிருக்கேன், இதில் ஒரு 70% முடிச்சிருக்கேன், முழுசாக சிலபஸில் இருக்குது அது முடிச்சி அப்படின்னு கேட்டால் இல்லை இன்னும் கொஞ்சம் கம்ப்ளீட் இருக்குது. ஒவ்வொரு எக்ஸாமும் 5 வருஷமாக படிக்கிறேன்னு கிட்ட கேட்டால் கூட இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்டிங் பெண்டிங் சொல்லுவாங்க. அப்போ அந்த ஒரு நம்ம தவறு பண்ணுற விஷயத்தை சரி பண்ணணும். அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பாடத்திட்டத்தை 3ஆக பிரிக்க போகிறோம். 7 தலைப்புகள் உள்ளடக்கிய பாடத்திட்டத்தை 3ஆக பிரிக்க போகிறோம். Part A, part B, part C.
Part A, part B, part சின்னு சொல்லிட்டு மூணாக பிரிக்க போகிறோம். இந்த ஒவ்வொரு பார்ட்டுக்கும் நம்ம எவ்வளோ நாட்கள் எடுத்துக்க போகிறோம்னா 30 30 நாட்கள் பார்த்தோன்னா எடுத்துக்க போகிறோம். 30 நாள் 35 நாட்கள். அது ஒவ்வொரு சப்ஜெக்ட் வெயிட்டேஜுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தோன்னா கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். அப்போ ஒரு பார்ட்டுக்கு பார்த்தோன்னா 30 30 மார்க்குன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கிறீங்களா? அப்போ ஆவரேஜாக நமக்கு பேட்ச் நமக்கு ஸ்டார்ட் பண்ணி எத்தனை நாள்னா 90 நாட்கள் கூடிய நமக்கு என்ன முடிஞ்சிடும் இந்த கோர்ஸ் பார்த்தோன்னா வந்து 90 நாள் இருந்தால் போதும், beo exam படிச்சிடலாம். ஒரு 30 நாள் இருந்தால் போதும், ப்ராக்டிஸ் பண்ணி அடிஷனலாக பண்ணிடலாம், முடிச்சிடுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த சப்ஜெக்ட் 7 சப்ஜெக்ட்ல இருந்து part A, part B, part சின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இந்த பார்ட்ல இருந்து எப்படிலாம் படித்தா நம்ம மார்க் எடுக்கலாம், எவ்வளோ மார்க் தான் எடுக்க முடியும்? ஏன்னா இங்கே 18 கேள்வி சொல்லிட்டானா அந்த 18 கேள்வி நம்மளால் முழுசாக எடுக்க முடியுமானா முழுசாக யாராலுமே எடுக்க முடியாது. ஏன்னா எல்லாமே டிகிரி ஸ்டாண்டர்டில் வரும். அப்போ யாராலுமே எடுக்க முடியாது. அப்போ எவ்வளோ கேள்விகள் நம்ம எடுக்கலாம், நம்ம ஒழுங்காக படிக்கிறோம், நம்ம இந்த எக்ஸாமுக்கு ஒழுங்காக படிச்சுட்டே இருக்கோம். ஒழுங்காக படித்தா நம்ம எவ்வளோ கேள்விகள் எடுக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு இங்கே கொடுத்துருப்பேன். டார்கெட், அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் கம்பல்சரி பார்த்தோன்னா நம்ம இவ்வளோ டார்கெட்டாக வச்சு படிக்கணும் அப்படின்னு கொடுத்தா, தமிழில் பார்த்தோன்னா வந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, 18 கொஸ்டின் கேட்குறான்னா நம்ம எத்தனை 15 கொஸ்டினுக்கு மேலே போட்டணும். அதே இங்கிலீஷில் வந்து ஒரு 18 கொஸ்டின் கேட்குறான்னா 12லேருந்து 15 கொஸ்டின் மேலே போட்டோம். மேக்ஸில் 24 கேள்விகள் வரும்னு சொல்லியிருக்கோம். 24 கேள்விகளில் 20 கேள்விகளுக்கு மேலே போட்டணும். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 25லேருந்து 28 கேள்விகள் போட்டணும். சோஷியலில் 25 கேள்விக்கு மேலே போட்டணும். சைக்காலஜி 30 கொஸ்டின் கேட்குறாங்க. 30க்கு 50% உழைப்பு மட்டும் இருந்தால் போதும், 15 கேள்வி போட்டால் போதும். பொது அறிவில் பார்த்தீங்கன்னா வந்து 7 கேள்விகள் போட்டால் போதும். மொத்தம் எவ்வளோ கேள்விகள்னா 128 கேள்விகள் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக போட முடியும். மீதி இருக்கிற 22 கேள்விகள் எந்த கொம்பனாலுமே போட முடியாது. அந்த கேள்விகளை நீ டச்சே பண்ண முடியாது. அப்போ அந்த கேள்விகளை எப்படி பண்ணுன்றதெல்லாம் அது பின்னாடி உங்களுக்கு எப்படி நாங்கள் சொல்லுவோம். அந்த கேள்வி தெரியாத கேள்விகளுக்கு எப்படி அட்டன் பண்ணணும், தெரிந்தும் தெரியாது இதுவா அதுவாக இருக்கிற கேள்விகள் நம்ம எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்ற போது நம்ம அதெல்லாம் உங்களுக்கு பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து சொல்லுவாங்க. நீங்கள் அதை பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த செக்மெண்ட் நமக்கு part A, part B, part சின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சுங்களா. இப்போ பார்ட் ஏல நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இதுக்கு வந்து டார்கெட் பார்த்தோன்னா வந்து 30 நாட்கள். 30 நாட்களில் இந்த பார்ட்டை பார்த்தோன்னா முடிக்கணும். ஏன் இந்த பார்ட்டை முடிக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே முன்னாடியே சொல்லிட்டேன். அதை வந்து ஒவ்வொரு தலைப்புகளை வந்து முழுமையாக முடிக்கணும் அப்படின்றதுக்காக முடிக்கணும். இப்போ தமிழ்லேருந்து எத்தனை கேள்விகள் கேட்க போகிறாங்க? 18 கேள்விகள் பார்த்தோன்னா கேட்க போகிறாங்க. இந்த 18 கேள்விகளை பொறுத்த வரைக்கும் முழுசாக 30 நாளில் முடிச்சிட முடியுமானா முழுசாக 30 நாளில் முடிக்க முடியாது. ஐயா எவ்வளோ நாள்னா இது ஒரு 50 நாள் 60 நாள் தேவைப்படும். அதே போல் கணிதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு 24லேருந்து 25 27 டாபிக் பார்த்தோன்னா வந்து கணிதத்தில் இருக்குது. அப்போ கணிதத்தில் 27 டாபிக் இருக்குன்னா அப்போ எத்தனை டாபிக் ஒரு மாதத்துக்கு முடிக்கலாம்னா ஒரு 8 டாப்பிக்கை பார்த்தோன்னா வந்து ஒரு வாரத்து ஒரு மாதத்துக்கு பார்த்தோன்னா வந்து ஒரு 8 டாபிக் முடிக்கலாம். அப்போ 8 டாபிக் முடிக்கணும்னா 8 3 24, 3 இதில் நம்ம என்ன பண்ணுறோம் 24 டாப்பிக்கில் நம்ம ஆவரேஜாக முடிச்சிடும். அப்போ எந்த பார்ட்டு தான் ஒரு மாதத்தில் நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்னா சமூக அறிவியல் சோசியல் அப்படின்ற ஒரு பார்ட் இருக்கும். இந்த சோசியல் பார்ட்ல இருந்து 30 கேள்விகள் நமக்கு என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. இந்த 30 கேள்விகள் நம்ம எடுக்க போகிறோம். எப்படி எடுக்க போகிறோம்? இப்போ உதாரணத்துக்கு சமூக அறிவியலில் வரலாறுல ஒரு 10 கேள்விகள் மேலே கேட்குறாங்க, பாலிட்டியில் ஒரு 6லேருந்து 8 கேள்விகள் வந்து கேட்குறாங்க, ஜாகிரபியில் ஒரு 10 கேள்வி வந்து கேட்குறாங்க. இப்போ எக்கனாமிக்ஸில் ஆவரேஜாக இதுக்கு ஆவரேஜாக பண்ணும்போது ஒரு 4லேருந்து 6 கேள்விகள். இது வந்து ஆவரேஜாக எல்லாம் முன்ன பின்ன தான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு எக்ஸாமுக்கு மாறி மாறி வரும். அப்போ இந்த பார்ட்டுகளை நம்ம எப்படி அணுக போகிறோம்? அப்போ இந்த ஒரு பார்ட்டை கம்ப்ளீட்டாக நம்ம முடிக்க போகிறோம். இப்போ சோஷியல் கம்ப்ளீட்டாக முடிச்சிருமா? சோஷியல் கம்ப்ளீட்டாக முடித்தா 30 கேள்விகள் நம்மக்கிட்ட இருக்குது. சோஷியல் பார்ட்டை முடிச்சிட்டிங்க, ஒரே மாதத்தில் சோஷியல் பார்ட்டு கம்ப்ளீட்டட். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 தலைப்புகள் உங்களுக்கு முடிக்கிறீங்க. 8 தலைப்புகள் எத்தனை கேள்வி வரலாம்? குறைந்தபட்சம் 8லிருந்து 10 கேள்விகள் வரலாம். அப்போ 10 கொஷின் பார்த்தோன்னா நம்ம முடிச்சிடும். அதே போல் தமிழை பொறுத்த வரைக்கும் 18 கேள்விகள்னு சொல்லிட்டோம். இந்த 18 கேள்விகளில் அந்த ஒரு மாதம் 30 நாள் படிக்கும்போது எத்தனை பார்ட்டு முடிக்கலாம்னா ஒரு 10 கேள்விகளை பார்த்தோன்னா முடிக்கலாம். அதாவது ஒரு மாதம் முழுசாக நம்ம வந்து இந்த செக்மெண்ட்டை, இந்த பார்ட் ஏ பார்ட் நம்ம தெளிவாக பண்ணும்போது நம்ம எவ்வளோ கேள்விகளை முடிக்கலாம்? 150 கேள்விகளில் 50 கேள்விகள், 150 கேள்விகளில் 50 கேள்விகளை ஷோர் ஷார்ட்டாக அடிக்க முடியும். இதுதான் ஆன்சர், இதுதான் ஆன்சர், இதுதான் ஆன்சர்னு தெளிவாக ப்ரிடிக்ட் பண்ணி அடிக்க முடியும். அதே போல் வந்து பார்ட் பிக்கு நம்ம எது சொல்லியிருக்கோம்னா இங்கே என்ன பண்ணியிருக்கோம், தமிழில் ஒரு 50% பார்த்தோன்னா வந்து முடிச்சிருக்கோம். 50% முடிச்சிருக்கீங்களா? இப்போ அதே போல் என்ன பண்ணோம், மீதி இருக்கிற 50% இந்த பார்ட்டில் முடிச்சிருவோம். சரிங்களா? அப்போ கம்ப்ளீட்டட். தமிழ் பார்த்தோன்னா வந்து நமக்கு ஜனவரி மாதமே பார்த்தோன்னா வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஜனவரி மாதம் தமிழ் கம்ப்ளீட் ஆகும். இங்கிலீஷ் பார்த்தோன்னா ஜனவரி மாதத்தோட எண்டில் ஒரு 50% பார்த்தோன்னா கேள்விகள் பார்த்தோன்னா முடியும். அதே போல் மேக்ஸில் 3ல் 2 பங்கு கேள்விகள் பார்த்தோன்னா முடியும். அதாவது மேக்ஸ் பார்த்தோன்னா 3ல் 2 பங்கு முடிஞ்சிச்சு. அப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னா சயின்ஸ். சயின்ஸில் பொறுத்த வரைக்கும் 3 தலைப்புகள் இருக்குது. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அப்படின்ற ஒரு 3 தலைப்பு இருக்குது. இதுலையும் பார்த்தோன்னா ஒரு 30 கேள்விகள் கிட்ட இருக்குது. இதுக்கு எதை தான் படிக்கணும் அப்படின்னா இதுக்கு ஸ்கூல் புக்கு மஸ்ட். ஸ்கூல் புக்கில் இருக்கிற கேள்விகளே நம்ம படித்தாலே அதை வச்சு நம்ம ஓரளவுக்கு அதை தான் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவல்லாம் நீங்கள் போயிட்டு சயின்ஸை போய் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணீங்கன்னா முடியாது. அதே போல் சோஷியலும் அதே தான். சோஷியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு சில டாப்பிக்கள் மட்டும் வந்து அவுட் ஆஃப் சோர்ஸ் போவாங்க. அதை நாங்கள் உங்களுக்கு என்னென்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்து கொடுத்துருவோம். அப்போ நமக்கு வரக்கூடிய தலைப்புகளை நம்ம என்ன பண்ணணும்னா புக்கிலேருந்தே பார்த்தோன்னா நமக்கு இதுவும் பார்த்தோன்னா ஸ்கூல் புக்கில் அதிகப்படியான கேள்விகள் இருக்கும். இந்த அறிவியல் பார்க்குறதுலையும் அதிகப்படியான கேள்வி இருக்கும். அப்போ இதையே என்ன பண்ணலாம், 1 மந்தில் பார்த்தோன்னா வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். அப்போ டிசம்பர் மாதம், டிசம்பர் ஒரு 5 தேதி 10 தேதிக்குள்ளே இந்த பார்ட்டை நம்ம என்ன பண்ணுறோம், முழுசாக கம்ப்ளீட் பண்ணுறோம். 50 கேள்விகளுக்கு மேலே நம்ம எடுக்கிறோம். அதே போல் பார்ட் பி, இந்த பார்ட் பி வரும்போது இதில் பார்த்தோன்னா ஏற்கனவே ஒரு 8 கொஷின் இருக்குது. இதில் ஒரு 8 கொஷின், மேக்ஸில் ஒரு 10 கொஷின் இருக்கும். இதில் வந்து ஒரு 32 கேள்விகள் இருக்கும். அப்போ இது ஆவரேஜாக எடுத்தோன்னா ஒரு 60 கேள்விகள் பார்த்தோன்னா வந்து ரெண்டாவது பார்ட்டில் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஜனவரி, அதாவது ஒரு பிப்ரவரி 10 தேதிக்குள்ளே பிப்ரவரி 10 தேதிக்குள்ளே நீங்கள் பாடத்திட்டத்தில் 110 கேள்விகளுக்குமான போர்ஷனை முடிச்சிட்டிங்க. போர்ஷனை தெளிவாக முடிச்சிட்டிங்க. என்னென்ன முடிச்சிட்டிங்க இப்போ சொல்லுங்கள். 2 மாதத்தில் நான் இதை முடிச்சிடும்னு சொல்லிட்டு உங்களால் ப்ரெடிக்ட் பண்ண முடியுங்களா? ஆனால் நான் என் கூட சேர்ந்து பயணிக்கும் போது 2 மாதத்தில் ஃபிசிக்ஸ் முடிச்சிட்டிங்க, கெமிஸ்ட்ரி முடிச்சிட்டிங்க, நமக்கு சயின்ஸை முடிச்சிட்டிங்க, சோசியல் முடிச்சிட்டிங்க, தமிழை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, மேக்ஸில் 3ல் 2 பங்கு தலைப்புகளை பார்த்தோன்னா முழுசாக முடிச்சிட்டிங்க. அப்போ என்னதான் பெண்டிங் இருக்குது? இப்போ அடுத்த மாதங்களை நோக்கி நம்ம வந்து பயணிக்க போகிறோம். மூன்றாவது பார்ட் 3 அப்படின்னு பயணிக்கும் போது, அதாவது இது வந்து பிப்ரவரி 15க்கு மேலே, பிப்ரவரி 15 டு மார்ச் 15 இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன படிக்க போகிறோம் அப்படின்னும் போது இந்த இடத்துல பார்த்தோன்னா ஆங்கிலம் ஏற்கனவே ஒரு 50% முடிச்சிட்டோம். அப்போ அடுத்த 50% பார்த்தோன்னா இங்கே முடிப்போம். சரிங்களா? உளவியல் ஒரு பாடப்பகுதி இருக்கும். இந்த உளவியல் பாடப்பகுதியை என்னதான் சுற்றி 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 படித்தாலுமே, இது சிம்பிளாக எடுத்துக்கங்களேன், இந்த உளவியல் பாடத்திட்டத்தை சுத்தமாக படிக்கவே இல்லை, நான் எத்தனை கேள்விகள் நான் போடுவேன் அப்படின்னா கம்பல்சரி 10 கேள்விகள் போடுவீங்க. உளவியல் பாடத்திட்டத்தை நீ முழுசும் ஒரே ஒரு கேள்வி படிக்கலனா கூட 10 கேள்விகளை சரியாக போடுவீங்க. அப்போ நான் படிக்கிறேன் சார், நான் இந்த எக்ஸாம் தேர்வு நோக்கம் நான் படிக்கிறேன் சார், அப்போ நான் எத்தனை கேள்வி சார் போடுவேன் அப்படின்னா 15 கேள்விகள் போடுவீங்க. 30 கேள்வி இல்லை, 15 கேள்விகள் சரியாக பண்ணுவீங்க. இல்லை சார் எனக்கு உளவியலில் முழு மதிப்பெண் வரும், உளவியலை நான் வந்து கரைச்சி குடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா உளவியல் மட்டும் தான் படிக்க முடியும். உளவியல் மட்டும் தெளிவாக படிச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு 20 கேள்விகளுக்கு மேலே பார்த்தோன்னா விழும். அப்போ நமக்கு எல்லா சப்ஜெக்ட்டுமே தேவை. ஒரு சப்ஜெக்டில் தான் நான் வந்து அதிக ஸ்கோர் எடுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கக்கூடாது. ஏதாவது நமக்கு ஆவரேஜ் இந்த சப்ஜெக்டில் இவ்வளோ தான் எடுக்க முடியும். உளவியல் நீ என்ன பண்ணாலுமே 10 கேள்விகள் கடினமாக தான் இருக்கும். நீ எந்த புக் எடுத்தாலும் அந்த புக்கில் இல்லாத மாதிரி தான் கேட்கும். அப்படி மாற்றி கேட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்டாண்டர்டு, அதாவது அந்த ஸ்டாண்டர்ட் அவங்க குறைச்ச மாதிரி ஆகிடும். எப்பவுமே நீங்கள் பழைய தேர்வுகள், டெட்டு தேர்வு, எந்த தேர்வு வந்தாலும் எடுத்துக்கங்களேன், அந்த தேர்வில் அந்த சைக்காலஜி பார்ட்டு யாருக்குமே புரியாத மாதிரி தான் இருக்கும். நான் நிறைய புக்கு சொல்லலாம், நிறைய புக்கு சொன்னாலுமே அந்த புக்கில் இருந்தால் கேள்வி வராது. வரும் எப்படின்னா அந்த சிலபஸ் அடிப்படையில் இருக்கக்கூடிய தலைப்புகளை மட்டும் படிக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 15 கேள்விகளை ஈஸியாக முடிக்கலாம். மொத்தம் 10 தலைப்புகள், 10 தலைப்பு, ரெண்டு ரெண்டு தலைப்பு ஒரு கிளாஸ்ன்னு பாட்டு உங்களுக்கு பாட்டு அடிப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், இது ஈஸியாக பார்த்தோன்னா முடிச்சிடலாம். அப்போ கணிதம், அது கணிதத்தை பொறுத்த வரைக்கும் 3ல் 2வது பார்ட்டு நம்ம வந்துட்டோம், அது மூன்றாவது பார்ட் வந்துட்டோம். அப்போ கம்ப்ளீட்டாக என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல பார்த்தோன்னா வந்து மேக்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். அதே போல் இங்கிலீஷ் பார்த்தோன்னா வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். பொது அறிவுன்னு ஒரு தலைப்பு இருக்குது. இந்த பொது அறிவு எதை சம்பந்தமாக அமையும் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி நமக்கு பார்த்தோன்னா இந்த ஜிகே ஏற்கனவே படுத்து பார்த்து மத்தியா சமூக அறிவியல், அறிவியல் அப்படின்ற பகுதியில் கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி அது ரிலேட்டடான கொஷின்ஸ் வரும். இதை நம்ம கடைசியாக தான் படிக்கணும். ஏன்னா எக்ஸாம் வந்து சொல்லி அது ரிலேட்டடாக இருக்குது. லாஸ்ட் ஒரு மாதத்துக்கு முன்னாடி டைம் பிக் பண்ணி அது ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி கண்டென்ட் எடுத்து மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு ஒரு கோர்வையாக கொடுத்துருவோம். ஒரு 30 ஒரு 50 பக்கத்துக்கு இருக்க ஒரு நோட்ஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். அதை மட்டும் படிங்க. அதை மட்டும் படித்தாலே நீங்கள் எவ்வளோ கொஷின் போட்டுடலான்னா ஒரு 10 கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா ஒரு 6லேருந்து 8 கொஷின் பார்த்தோன்னா போட்டுடலாம். இது எல்லாம் ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டுக்காக தான் நம்ம பேசுகிறது. அப்போ இதை போட்டுருவோம். அப்போ மூணாவது பார்ட்டில் நம்ம என்ன முடிச்சிடறோம்னா மீதி இருக்கக்கூடிய பார்ட்டுகளை முடிக்கிறோம். இந்த பார்ட்லேருந்து நம்ம எவ்வளோ கொஷின் எடுக்கணும்னா இதில் ஒரு 15 கொஷின் எடுக்கிறோம். ஒரு 15 கேள்வி, இதில் வந்து ஒரு 8, மேக்ஸில் வந்து ஒரு 8, பொது அறிவில் ஒரு 8. அப்போ 24 ஒரு 10 34, இதுல வந்து ஒரு பார்த்தோன்னா ஒரு 30க்கு மேலே பார்த்தோன்னா வந்து நம்ம கேள்விகள் பார்த்தோன்னா எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஆவரேஜாக நான் எவ்வளோ கேள்விகளுக்கு நம்ம ரெடி பண்ணிடுறோம்னா மார்ச் 15க்குள்ளே 150க்கு 140 ப்ளஸ் 140 கேள்விகளுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, பாடத்திட்டத்தை முழுசாக முடிச்சிட்டிங்க. அப்போ மீதி இருக்கிற 10 கேள்விகள் அது ஒன்றுமே பண்ண முடியாது. 10 கேள்விகள் எங்கேருந்து கேள்வி கேட்க போகிறாங்கன்ட்டு அவங்களுக்கும் தெரியாது, தமிழ்நாட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது, ஏன் கேள்வி எடுக்கக்கூடிய போர்டுக்கே தெரியாது இந்த கேள்விலாம் இருக்கா நம்ம சிலபஸ்லன்னு சொல்லிட்டு அது மாதிரி தான் இருக்கும். அப்போ 140 கேள்விகள் நம்ம சிலபஸில் நம்ம கொடுக்கக்கூடிய நோட்ஸில் இருந்தால் பார்த்தோன்னா வந்து எஸ்டாப்ளிஷ் ஆக போகுது. அப்போ நான் 140 எடுத்துருந்தா சார் அப்படின்னா அதுதான் பெரிய ட்விஸ்ட். 140 நம்மளால் எல்லாரும் எடுக்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா நம்ம படிக்கக்கூடிய செக்மெண்ட் இப்போ பார்ட் ஏ நீங்கள் படிக்கிறீங்களா, இப்போ பார்ட் ஏ நம்ம படிக்கிறோம். இப்போ சமூக அறிவியல் பாடத்திட்டத்தில் 30 கேள்விகள் வந்து கேட்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த 30 கேள்விகள் நம்ம கேட்க போகிறாங்கன்னா நீங்கள் அதில் எவ்வளோ கேள்விகள் தான் சரியாக பண்ணுவீங்க? 30ல் 25 கேள்விகள் தான் நீங்கள் சரியாக பண்ணுவீங்க. இதில் 5 கேள்விகள் அவுட்டு. கணிதத்தை பொறுத்த வரைக்கும் 24 கேள்விகள் கேட்க போகிறாங்கன்னா அங்கே கேர்லெஸ் மிஸ்டேக்கு விழும். என்ன தான் ஒரு பெரிய ஜாமான யானைக்கும் அடிசருக்கும் தானே, அதே போல் தான். அப்போ நமக்கு கொஞ்சம் கேள்விகள் பார்த்தோன்னா குறையும். இந்த 24 கேள்விகளில் 20 கேள்விகளுக்கு மேலே குறையும். அப்போ இதே போல் தான் என்ன ஆகுதுன்னா 140 கேள்விகள் நம்ம கொடுக்கக்கூடிய பாடத்திட்டத்திலிருந்து இருந்தாலுமே நம்ம எவ்வளோ கொஷின் தான் படிக்க போடுற மாதிரி இருக்கும். 128 கேள்விகள் கரெக்டாக இந்த பேட்சை ஃபோக்கஸ் பண்ணி தெளிவாக படிக்கக்கூடிய எந்த நபர்களாக இருந்தாலுமே 128 கேள்விகளுக்கு மேலே தெளிவாக போட்டுடலாம். அப்போ 128 போட்டுனா பரவாயில்ல சார், நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அப்போ உண்மையாக 128 போட்டுடலாமான்னா அதுலேயும் கஷ்டம். 128லேருந்து அப்படியே பிரிக்கும் போது, ஏன்னா அந்தந்த பாடத்திட்ட 100% மொத்தமே கொடுக்க முடியாது. இதில் என்னன்னா 90%, 90லேருந்து 95% தான் உங்கள் கிட்ட இருந்து வெளியே வரும். நான் கொடுக்கக்கூடிய மொத்த பாடத்திட்டத்துலேருந்து இவ்வளோ எடுத்தாலுமே 90லேருந்து 95%, அதாவது 110க்கு மேலே, 110லேருந்து 120 கேள்விகள் தான் நீங்கள் அந்த கொஷின் பேப்பரில் உங்களால் வெளிக்கொண்டு வர முடியும். நம்ம பாடத்திட்டத்தில் நம்ம கொடுக்குற பாடத்திட்டமே அப்படியே எக்ஸாமில் வந்தாலுமே 140 கேள்விக்கு நான் கொடுக்குற மெட்டீரியலே வந்தாலுமே உங்களால் எவ்வளோ தான் சரியாக போட முடியும்னா 110லேருந்து 120 கேள்விகள் மட்டும்தான் சரியாக போட முடியும். அப்போ என்ன சார் பண்ணணும்? ஆனால் முதல்ல இந்த பாடத்திட்டத்தை முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா அலசி ஆராய்ஞ்சு A to Z எப்படி கேட்க போகிறான், என்ன பண்ண போகிறான், ஃபஸ்ட்டு படிக்கிறேன்னா பழைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து பார்த்தோன்னா தெளிவாக A to Z பார்க்கணும். எப்படிலாம் கேட்டிருக்கான், ஓ இப்படிலாம் கேட்குறானா, தமிழ் கேள்வி தமிழ் இங்கிலீஷை எப்படி கேட்டிருக்கான் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் இங்கிலீஷை யாருக்குமே தெரியாத மாதிரி கேட்டிருக்கான். அப்போ சயின்ஸ் சோஷியல் எப்படி கேட்டிருக்கான், சயின்ஸ் சோஷியல் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இருந்தால் மேஜரான கொஷின் வந்திருக்கு. அந்த கேள்விகளை எப்படி கேட்டிருக்கான்னா எல்லா சப்ஜெக்ட்டும் நம்ம படிக்கணும், எல்லாத்தையும் படிச்சுட்டு ஆனால் அதில் மேலோட்டமாக கேட்டிருக்கான். A to Z எல்லா தலைப்பும் நமக்கு தெரியணும், எல்லா தலைப்பும் தெரிஞ்சால் அதில் மேலோட்டமாக கேட்டிருக்கான். இது science social question. Maths question எப்படி கேட்டிருக்கான், ஸ்கூல் புக் கொஷின் தான், 6லேருந்து 10th வரைக்கும் ஸ்கூல் புக்கு தான் கொஷின் தான் கேட்டிருக்கான். கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி கேட்டிருக்காங்கன்னா கடைசி ஒரு 6 மாத கேள்விகளை தொடர்ச்சியாக டைட்டாக வந்து பிடிச்சிருக்காங்க. அப்போ இதுதான் பேட்டர்ன். அப்போ இந்த பேட்டர்னுக்கு நம்ம எப்படி படிக்கணுன்றதை தெளிவாக படித்து பயன் பண்ணுறதுனால போதும். இதுக்காகவே பார்த்தோன்னா நமக்கு அறிஞர் Anna IAS academy நம்ம அகாடமி சார்பில் பார்த்தோன்னா வந்து ஆன்லைன் கோர்ஸ் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த ஆன்லைன் கோர்ஸ் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்காக தான். இப்போ நான் உங்களுக்கு சொன்ன பார்த்தீங்களா, plan A, plan B, plan C, அதான் part A, part B, part சின்னு சொல்லி சொல்லிருக்கு பார்த்தீங்களா. இதை எப்படி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ வழி மூலமாக பார்த்தீங்கன்னா இதுக்கு தனி டெஸ்ட் பேட்ச், இதுக்கு தனி டெஸ்ட்டே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம டெஸ்ட் பேட்ச் ஹெச்எம் மாஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் போயிட்டுருக்கு, அந்த பேட்ச் செக்மெண்ட்டே வேறு. அப்போ இந்த பேட்சோட செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா வேறு. இந்த மொத்தம் முழுக்க தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் தான் பார்த்தோன்னா வந்து நடத்த போகிறாங்க. ஏன்னா பைலிங்குல கிளாஸ் இருக்கும், ஒரு சில சப்ஜெக்ட் தான் இருக்கும். மொத்தமே எங்களால் இங்கிலீஷ் மீடியம் சைக்காலஜி இங்கிலீஷில் சொல்லுவாங்கன்னா அது ஸ்டாஃப் நமக்கு பார்த்தோன்னா வந்து தமிழ் தான், தமிழில் கில்லி அடிப்பாப்புல. ஆனால் இங்கிலீஷில் சொல்லும்போது பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு சில வார்த்தைகள் பார்த்தோன்னா இதுவாகும், அது உங்களுக்கு புரியலன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா நீங்கள் இது சொல்லக்கூடாது. அதனால் வந்து முழுக்க முழுக்க இது வந்து தமிழ் வழி மாணவர்களுக்காக முழுக்க முழுக்க பார்த்தோன்னா இந்த பேட்ச் பார்த்தோன்னா இருக்கும்போது இந்த பேட்சில் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிங்கன்னா நம்மளுடைய அகாடமி நம்பர் 9363866200 அப்படின்ற எண்ணுக்கு பார்த்தோன்னா நீங்கள் தகவல் கேட்டு முழுமையான விஷயங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இனி வரும் காலங்களில் எப்படி கொண்டு போகணும், எதை எடுத்து எப்படி படிக்கணும், எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பேட்சில் சேரும்போது உங்களுக்கு முழுமையான தகவலை ஒன்றன் பின் ஒன்றாகவும் உங்களுக்கு மெட்டீரியல் பிடிஎஃபாகவும் கொடுத்து உங்களை படிக்க வச்சு பாஸ் பண்ண, அதாவது எங்கள் உழைப்பு 100% இருக்கும். உங்கள் உழைப்பை நீங்கள் ஒரு 90% மட்டும் கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா ஒரு 95% மூலமாக நீங்கள் வெற்றி வாய்ப்பை ஈஸியாக பெற்றலாம். வாழ்த்துக்கள், நன்றி.